எதுவுமே இல்லாமல் நம்ம எதுவும் செய்ய முடியாது செய்யவும் கூடாது நீங்கள் உங்களை ஆளை கற்றுக்கொள்ளுங்க உங்கள் மனதை ஆளை கற்றுக்கொள்ளுங்க உங்கள் சரீரத்தை ஆளை கற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் சிந்தையை ஆளை கற்றுக்கொள்ளுங்க எதை தள்ளிவிடணுமோ அதை தள்ளிவிட கற்றுக்கொள்ளுங்க எதை தள்ளிவிடக்கூடாதோ அதை தள்ளிவிடாது இருக்க கற்றுக்கொள்ளுங்க இதெல்லாம் சேர்ந்தது தான் பரம அதிகாரம் நீங்கள் எதிர்மறையை செஞ்சே நம்ம ஆட்களுக்கு பழகிடுச்சு ஏ எது தள்ளிவிடக்கூடாதோ அதை தள்ளிவிடுவோம் எதை தள்ளணுமோ அதை தள்ள மாட்டான் தள்ள வேண்டாததை தள்ளாமல் வைத்துக்கொள்வதும் தள்ளிவிட வேண்டியதை தள்ளிவிடாமல் வைத்துக் கொள்வதும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது தள்ளிவிடுகிறது மனுஷனுக்கு வழக்கமாக போயிடுச்சு அதனால தான் பல பிரச்சனைகள் உள்ளே வருகிறது இந்த நாளில் நீங்கள் புரிந்து கொள்ளணும் விஸ்வாசமெல்லாம் ஞானசாதனை விசுவாசம் உள்ளவர்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் இது ஜஸ்ட் அக்செப்டன்ஸு விசுவாசம ஏற்றுக்கொள்கிறவர்கள் இது வந்து பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கற்று தருகிறார் ஆனால் பிள்ளைகளுடைய ஆசிர்வாதத்தை இவனால் சுதந்திரிக்க முடியாது காணனிய ஸ்ரீ இப்படித்தான் வந்தா நாமத்தின் மீது விசுவாசம் வைத்து வந்தால் அவளுக்கு மேசின் மீது இருக்கிற அப்பம் நிராகரிக்கப்படுகிறது துணிகைகள் ஆயுதம் கிடைக்கட்டுமே ஆண்டவரே என்று சொல்லுகிறா அவள் புரிந்து கொண்டா பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம் வேற நாய்க்குட்டிகளுக்கு ஆசீர்வாதம் நாய்க்குட்டிகளுக்கு போட்டுக்கிறது நல்லதல்ல ஏன்னால் ஜபத்துக்கு வந்து ஒரு பெண் மினிடத்தில் எப்படி பேசிட்டார் ஆண்டவர் இல்லை அதோட ஸ்டோரி நான் ஆண்டவருக்கு தெரியும் ஹிஸ்ட்ரி என்னான்னு பழைய வாழ்க்கையை பேசுகிறதா இல்லை இப்போ அதாவது பின்தொடர்ந்து வருகிற சாபத்தை முறித்தவர்களாக அவர்கள் வெளியேறங்க வெளியேற வேண்டும் தேவ சமூகத்துக்கு வருகிறவர்கள் இது உண்மையாக கிறிஸ்துவனுடைய பாணியை சொல்கிறேன் அட்டவார சபைக்கு வர்ற மாதிரிலாம் இருக்குல்ல இது நாளைக்கு வந்தாலும் சரி வரலாலும் சரி நீங்கள் தேவ சமூகத்துக்கு வந்து இயேசு உண்மையிலே சந்திப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட விதத்தில் பின்தொடர்ந்து வருகிற சாபத்தை குறித்து அறிவு இருக்கணும் காணி ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள் நிர்வாணத்தின் ஆரம்பத்தில் நிர்வாணம் இந்த அநீதியான படங்கள்லாம் பார்க்குறாங்க ஆபாச படம்லாம் அதெல்லாம் காணான்னு ஆவி ஏறினு இருக்குது ஃபோனில் பார்க்குறது லேப்டாப்பில் பார்க்கறது வீட்டில் சிடி போட்டு பார்க்குறது அந்த காலத்தில் எவ்வளோ இச்சைக்குரிய காரியங்கள் கண்கள் காண்கிறது இல்லையா வேறு ஒரு சரீரத்தினுடைய நிர்வாணத்தை அப்போது உங்களுக்கு அடிமைத்தனம் கூடவே வந்து கொண்டு இருக்கும் இந்த அடிமைத்தனம் இருக்கிற வரைக்கும் தேவ சமூகத்திலலாம் ஜீவிக்க முடியாது கத்திர என்ன செய்கிறார் பத்து வரையும் வராமல் துரத்தி விடுகிறார் துரத்தி விடுதுவார் கர்த்தர் அன்றும் சரி என்றும் சரி தேவன் துரத்தில் நானே கோச்சின்னு வர்றாங்க இல்லையா சபையில் இப்போ இண்டிபெண்டன்ஸ் சேர்ச்சி செல்லலாம் சண்டை வந்து போயிடுறாங்க இல்லையா விஸ்வாசிகளுக்கும் போதகமாக இருக்கும் கருத்து வேறுபாடு உள்ளே ஊடுருவி போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதனா ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கும் இது எல்லா மேட்டரும் சொல்ல முடியாது சில சமயத்தில் போதகளும் தவறாக இருந்திருக்கலாம் அந்த கருத்து வேறுபாடு உண்மையாக இருக்கலாம் மாறுபாடு சந்ததி விட்டு விலகி ராட்சிகர் தான் இருக்கலாம் ஆனால் கூடுமானவரை இந்த பிரச்சனையில் மாற்றமே சபையில் தங்க மாட்டான் இந்த வேஸ்தன ஆவி உள்ளே கீரிய செய்கிறப்போ அந்த கோகாத்து கேரகு கோத்திரத்தாரெலாம் எழுபனாங்கள அது யார் ரூபன் வம்சம் ரூபன் யார் மறுபடியும் உணவு கொண்டவன்